அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடன் பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடன் பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடன் பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். தோத்திரம் மரியே தோத்திரம், தேவ தோத்திரம். அசிஸ்டரே, கபிரியேலே, ரபேலே, அப்போஸ்தலரான ராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் எத்தனை நேச பாவிகளாய் இருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட இந்த 53 மணி ஜெபத்தையும் புனிதர்களோடு தோத்திரங்களோடு ஒன்றாய் கூட்டி தேவமாதா திருப்பாத காணிக்கை வைத்து வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் வேண்டிக் கொண்ட இந்த ஜெபமாலையின் மூலம் இந்த வீடியோ பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் தேவைகளையும், குடும்ப தேவைகளையும், குடும்பத்தில் உள்ள குழந்தைகளின் நல்வாழ்விற்காகவும், அவர்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவர்கள் சந்தோஷம் அடையவும் உம்மை கெஞ்சி மன்றாடி வேண்டுகிறேன். ஆமேன்.